கன்னியாகுமரியில் நடைபெற்ற மாநாட்டில் குடிபோதையில் கேள்வி எழுப்பிய தொண்டரை பார்த்து நீங்கள் ஸ்டாலினா அல்லது உதயநிதி ஸ்டாலினா என naam thamizhar கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman கலாய்த்து தள்ளியுள்ளார்.
இருக்கிற சென்னை விமான நிலையத்துல பறக்க விமானம் கிடையாது. இப்ப எதுக்கு 5000 ஏக்கர்ல இருந்து அரிச்சு போய் கட்டுறாங்க? 5000 ஏக்கர்ல எதற்காக ஏர்போர்ட்? இருக்கிற விமான நிலையத்தில் பறக்க இண்டிகோவை தவிர வண்டி இருக்கா? இருக்கா? அந்த பாரு, இப்ப காட்டணும்ல. இப்ப நீங்க ஸ்டாலினா இருக்கீங்களா, உதயநிதி ஸ்டாலினா இருக்கீங்களா? அந்த பாருங்க, ஏதோ அவரால முடிஞ்சது. நான் காட்டினேன், இப்ப நீங்க பாக்கல, மறுபடியும் வரும்போது காட்டுறேன். நீங்க இதே பாத்துக்கிட்டு இருங்க, மீன் வரும், பிடிச்சுக்கிறங்க. இப்ப.
மூவி ரிவ்யூ, கரண்ட் அப்டேட்ஸ், செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம World Cinema Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.